வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் நியூமராலஜி ரீதியாக பார்க்கக்கூடிய எண் ஒன்று, பத்து, பத்தொம்பது, இருபத்தி எட்டு. மாதத்தில் இந்த நான்கு தேதிகளில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன பெயர் வைக்கலாம், எப்படி பெயர் வைத்தால் அவர்களுடைய வாழ்க்கை மேம்படும், ஜாதகத்தில் அவங்களுடைய நிலை என்ன என்பதை பற்றி பேசுவோம். இப்போது இந்த நான்கு தேதிகளில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் சூரிய ஆதிக்கம் பெற்ற குழந்தைகள் என்று சொல்லலாம். ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தி எட்டு இந்த நான்கு தேதிகள் தான் ஒன்றாம் நம்பரில் ஆதிக்கத்தில் மாதத்தில் வருகிறது. இந்த குழந்தைகளுக்கு பெயர் வைக்கும்போது மிக கவனமாக வைக்க வேண்டும். கண்டிப்பாக பெயர் என்பது ஏதோ போன போக்கில் வந்து கம்ப்யூட்டரில் பார்த்து ஏதோ ஒரு சம்பந்தம் இல்லாமல் நாகரிகம் என்ற பெயரில் ஏதோ ஒரு பெயர் வைக்கக்கூடாது. அதில் ஒரு அர்த்தம் இருக்கணும். கண்டிப்பாக ஜாதக ரீதியாக பலமுள்ள நம்பராக இருக்கணும். நம்ம பழைய பெயர் போய் புதிய பெயர் என்று வைக்கக்கூடாது. இப்போது சாதாரணமான ஒரு நியூமராலஜிஸ்ட் போய் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரில் குழந்தை பிறந்திருக்குது, பத்தில் பிறந்திருக்குது, ப பத்தொம்பதில் பிறந்திருக்கு, இருபத்தி எட்டில் பிறந்தால் ஒன்றாம் நம்பரில் பெயர் வைங்கன்னு சொல்லிடுவாங்க. அது ஈஸியான ஒரு விஷயம். ஆனால் கண்டிப்பாக ஜாதக ரீதியாக சூரியன் தான் ஒன்றாம் நம்பரில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு முழு ஆதிபத்தியம் உள்ள குழந்தை, முழுமையாக ஆதிபத்தியம் செலுத்தக்கூடிய ஒரு கிரகம் வந்து சூரியன். அந்த குழந்தை வந்து வழி நடத்திட்டு போகக்கூடிய ஒரு கிரகம். அப்போ அந்த சூரியன் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தகப்பனாருடைய ஒரு தொழில் ஓங்கும். அந்த குழந்தை பிறந்த பின்னாடி தகப்பனாருடைய வியாபாரம், அவருடைய பதவியில் வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, விரும்பின இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு உன்னதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த அதே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த குழந்தை பிறந்த பின்னால் கண்டிப்பாக ஒன்று, பத்து, பத்தொம்பது, இருபத்தி எட்டில் பிறந்த குழந்தைகள் சூரியன் கெட்டு போய் இருந்ததுன்னா, ஐப்பசி மாதத்தில் பிறந்திருந்தால், சூரிய சனி சூரியனுடைய பார்வை இருந்ததுன்னா, மூ மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த குழந்தை பிறந்த பின்னால் அப்பாவுக்கு மரணம், மரணத்துக்கு இணையான அவமானம், சிக்கல், பிரச்சனை, குடும்பத்திலிருந்து விலகல், அவருடைய அது வரைக்கும் நல்லா இருந்த புகழெல்லாம் கெட்டு போகக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்புகளை வந்து கெடுதலான வாய்ப்புகளை வந்து அந்த குழந்தை பிறந்த பின்னால் உருவாகும். ஏன்னா சூரியன்கிறது வந்து தகப்பனார், தா சந்திரன் வந்து தாயார். அப்போது அதனுடைய பாதிப்புகள் அனைத்தும் வந்து அந்த ஜாதக ரீதியாக நடக்கும். ஆகவே அந்த பெயர் வைக்கும்போது, பெயர் என்பது வந்து வெறும் பெயர் ஒரு ஒரு உச்சரிக்கக்கூடிய சொல்லல்ல, அது வந்து ஒரு மந்திரம் மாதிரி. ஒரு லட்சம் தடவை ஒரு மந்திரம் உருவேற்றுன்னு சொல்லிச்சுன்னா என்ன பலன் கிடைக்குமோ அதே மாதிரி தான் அந்த பெயர் நல்ல பெயரை வச்சு அந்த குழந்தைக்கு வந்து ஜாதக ரீதியாக பலமான பெயரை வச்சு சூரியன் இடக்கூடிய இடத்தை அனுசரித்து வச்சு பெயர் வச்சா அந்த குழந்தைக்கு வந்து நல்லாயிருக்கும். ஒன்றில் ஒரு குழந்தை பிறந்தால் அஞ்சாம் நம்பரில் பேர் வைக்கலாம், ஆறாம் நம்பரில் பேர் வைக்கலாம். ஒன்றாம் நம்பரில் பேர் வச்சு என்ன ஆகும்? ஏற்கனவே குழந்தை ஒன்றாம் நம்பரில் பிறந்திருக்குது, அந்த ஒன்றுலேயே பேர் வச்சா கிணத்துக்குள்ளே போட்ட கல் மாதிரி, அதுக்கு எந்த விதமான